ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கடலை உருண்டை வந்து பார்க்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் தான், ரொம்ப ஈஸியாக வந்து ரெடி ஆயிரும். நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கெல்லாம் வந்து கடலை பருப்பி வந்து கடையில் வாங்கி தந்தால் பிடிக்காது. இந்த மாதிரி சூப்பராக வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வறுத்த கடலை தான் கடையில் வாங்கியிருக்கேன். பச்சை கடலை இருந்தாலும் வாங்கிக்கோங்க, நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்காங்க. அந்த கடலையும் வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வறுக்கிறப்ப வறுத்து லைட்டாக சூடு இருந்துச்சுன்னா வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைக்கிறப்ப அந்த வெல்லம் மெல்ட் ஆகி உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். அதனால லைட்டாக வறுத்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ வந்து பரு கடலைப்பருப்பு வந்து வாங்கியிருக்கேங்க. வேர்க்கடலை எடுத்து அரை கிலோ வாங்கி நான் பொட்டு நீக்கிட்டேன். நீங்கள் வந்து பொட்டு இருக்கிறது வாங்கியிருந்தீங்கன்னா வறுத்து நல்லா ஆற வச்சு பொட்டு நீக்கி அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒயிட் பருப்பு வச்சு தீஞ்சிரும். இதுக்கு வந்து அரை கிலோ கடலைக்கு கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வந்து நல்லா மண்டவெல்லம் எடுத்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். இது வந்து டேட்ஸு. நான் வந்து பேரிச்சம்பழம் வந்து நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து பிளாக் எடுத்திருக்கேன். இதில் வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சா அரையாது. அதனால இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக கடலை, கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு டேட்ஸு, ஒரு கொஞ்சமாக வெல்லம், இந்த மாதிரி ஒரு மூணு டைம் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் இதில் ஒரு ஏலக்காய், இன்னும் நட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. முந்திரி, பாதாம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து ஜாயின் பண்ணிட்டா இதுலேயே வந்து ஒரு தேவையான அளவு நம்மளுக்கு எனர்ஜி வந்து இருக்கும். ஏன்னா டேட்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம டேட்ஸ் வேண்டாம் வந்து இல்லை அது கொஞ்சம் ஒரே ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, என் கடையில் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கடையில் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. கடை வெறும் வேர்க்கடலை வெல்லம் மட்டும் இருந்தால் போதும். இங்கே பாருங்க, நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இங்கே பாருங்க, உருண்டை பிடிச்சா நல்லா ஒரு உருண்டை ஷேப்பில் வருது. இது வந்து ஏன்னா மூணு டைமாக நம்ம அரைச்சிருக்கோம். அதனால நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நெய் விட்டாலும் நல்லா தான் இருக்குங்க. ஏன்னா நெய் வந்து மோஸ்ட்லி எல்லாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த வெல்லம் வந்து அந்த ஹீட்ல நல்லா மெல்ட் ஆகி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வருங்க. இங்க பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. நல்ல ஒரு ஈரப்பதத்தோட. இதே வந்து இந்த நம்ம வேர்க்கடலை வந்து பச்சை கடலை வாங்கி வறுத்து வறு யூஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த கடலைல வந்து அந்த எண்ணெய் பசை வந்து இருக்கும். அதனால நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி நல்லா நாம்பி நாம்பி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸியா உருண்டை பிடிக்க முடியும். ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ஒரே பத்தே நிமிஷத்துல வந்து நம்ம இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வாங்கி செஞ்சிடலாம்.
எல்லோரும் செய்யலாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோடய ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து கிராமத்து முறையில் எல்லா சமையலும் வந்து மசாலா பாக்கெட் மசாலா எதுவுமே ஆட் பண்ணாமல் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். Thank you friends.